ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வாழைக்காய் தவா ஃப்ரை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸ் கூடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் ஒரு 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா பெருசாக தடிமனாக இருக்குது, இந்த சைஸில் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டு பக்கமும் காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு நம்ம தோலை சீவி எடுத்துக்கலாம். தோல் வந்து ரொம்ப திக்காலாம் சீவாதீங்க, சும்மா லைட்டாக சீவினாலே போதும். சீவிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கூட உங்களுக்கு வேணுன்னா கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது வந்து பார்க்குறதுக்கு மீன் ஃப்ரை மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் கிராஸ் கிராஸாக கட் பண்ணியிருக்கேன். வாழைக்காவை இந்த மாதிரி நேராக பிடிச்சிட்டு நம்ம கிராஸ் கிராஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணி வறுக்கும் போது நமக்கு வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ எல்லா வாழைக்காவையும் இதே மாதிரி தான் நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப தடிமனாக கட் பண்ணாதீங்க, அதுக்காக ரொம்பவும் லேசாகவும் கட் பண்ண வேணாம். கொஞ்சம் மீடியம் சைஸ்க்காக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை தண்ணியில் போட்டுடலாம், இல்லைன்னா வாழைக்காய் கருத்து போயிடும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. வாழைக்காய் வாயுங்கிறதுனால நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதில் நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் தண்ணியில் விட்டு எடுங்க. ஒரு கொதி வந்ததும் நம்ம எடுத்துடணும். ரொம்பலாம் வேக வச்சா கஞ்சி கஞ்சியாக போயிடும். ஒரு 3 நிமிஷம் விட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை வடித்து இந்த வாழைக்காவை தனியாக எடுத்துக்கலாம். வாழைக்காய் வந்து ரொம்ப வாயுன்னு சொல்லுவாங்க, அதனால் நம்ம இந்த மாதிரி சுடுதண்ணியில் சேர்த்துட்டு செய்யும் போது வாயு வந்து இருக்காது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, மிளகுத்தூள், சீரகத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ரெண்டையும் ஒன்றா பொடிச்சு வச்சுருக்கேன். அதனால் கரம் மசாலா 1 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், அது மஞ்சள் தூள் வந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், இது வந்து சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் அரிசி மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் 1.5 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வாழைக்காவை தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை வாழைக்காயில் சேர்த்துக்கலாம்.
வாழைக்காயில் சேர்த்துட்டு எல்லா வாழைக்காலையும் மசாலா படணும், அந்த அளவுக்கு நல்லா பெரட்டி எடுங்க. பெரட்டி எடுத்துட்டு நம்ம இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். வாழைக்காயில் வந்து உப்பு காரம்லாம் இறங்கி நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம மசாலா நல்லா எல்லா வாழைக்காலையும் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ எல்லா வாழைக்காலையும் சேர்த்தாச்சு. இதை நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா சுற்றி தோசைக்கல்லில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே நீங்கள் வாழைக்காவை சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா கமகமன் வாசனையோட வாழைக்காய் ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாழைக்காய் ஒரு சைடு வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாழைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்க எல்லா வாழைக்காவும் இதே மாதிரி தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அடுத்த ஈடும் இதே மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வாழைக்காவை இந்த மாதிரி அடுக்கி வைங்க. அடுக்கி வச்சுட்டு 2 நிமிஷம் வெந்த பிறகு மறுபடியும் நம்ம திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.